ம்,
ஏய், நம்ம கல்யாணத்துல நீ கட்டின புடவைலாம் அசத்தலா இருந்தது. எங்க வாங்கின?
அதுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்கு, ஆனா சொல்ல மாட்டேன்.
ஹலோ, மாப்பிள்ள பேசுறார்.
மாமி, கல்யாண புடவைலாம் எங்க வாங்கினேன்?
ஹயக்ரிவாஸ்ல தான், எப்பவும் அங்கதான்.
பியூட்டிஃபுல் சாரியா, எங்க வாங்கினேன்?
அதுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்குமா?
ம், ஹயக்ரிவாஸ் எப்படி கண்டுபிடிச்சார்?
Hayagriva Silk House, G N Chetty Road, T Nagar.
மாப்பிள்ள ஃபோன் பண்ணிருந்தார்.
அப்படியா?
வணக்கம், இந்த ஹயக்ரிவாஸ்ல இருந்து உங்கள் ரமேஷ். நீங்க காலையிலே லைவ்ல வந்துருச்சு. எதுக்காகனா நிறைய வெட்டிங் சீசன் வந்துகிட்டே இருக்கு, நிறைய ஷாப்பிங் பண்றது டைம் இல்லாம இருக்கிறீங்க. அதனால நீங்க காலையிலே உங்களை டிஸ்டர்ப் பண்ற அவசரம் வந்துட்டு ஆல்ரெடி நீங்க பிரைஸ் காமிக்க போறது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டூ அந்த மாதிரி ரேஞ்சில் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம். கோர்வா சாரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். த்ரெட் ஒர்க்கும் ஒன்று ரெண்டு காமிக்கிறோம். நைன் எக்ஸ் பாரு, கடைசியா பாருங்க. நைன் எக்ஸ் ரொம்ப அழகா இருக்கும். ஒரு அழகான ஒரு கலர் வந்து காமிக்கிறோம். ஃபர்ஸ்ட் சாரீஸ் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு சாரி. பிரைஸ் பார்த்துங்க twenty one thousand two seventy. ரொம்ப அழகான ஒரு எக்ஸலண்டான ஒரு காம்பினேஷன், பியூட்டிஃபுல்லா இருக்கும் இந்த காம்பினேஷன். நல்ல அழகான ஒரு ஆஃப் ஒயிட்ல செக்குடு போட்டுருக்காங்க பாடி கலர்ல, ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த பல்லு பார்த்தோன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். நல்லா அழகா இருக்கு. எலிமெண்ட் எலிமெண்ட்ஸ் மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் தலைப்புக்கு பிளவுஸ் இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். தலைப்பு நல்லாவே ஃபுல் கிராண்ட் தலைப்பு, ரொம்ப அழகா இருக்கும் சாரி. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன் இது, சூப்பரா இருக்கு. புது சாரி, ரொம்ப லேட்டஸ்டா, ரொம்ப ட்ரெண்டிங்கா. இந்த செக்குடு வந்து இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு சாரி, ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். யாரும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ கீழே என்னோட நம்பர் இருக்கு, உடனே கால் பண்ணி உடனே எடுத்து. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதோட பிரைஸ் பார்த்துங்க செவன்டீன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி. ரொம்ப அழகான ஒரு ஃப்ளோரோசன் கிரீன் இது, ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். இது வந்து நிறைய ஃபாஸ்ட் மூவிங் சாரி, நம்ம அடிக்கடிக்கு ரீஸ்டாக் கொடுத்து வரோம். நிறைய ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளோரசன் கிரீன்ல நல்ல ஒரு pink colour border combination, pink தலை வந்து நல்லா ஃபுல் பிங்க் கலர், ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் பிளவுஸ் அதே கலர் தான், பிங்க்ல வந்து பார்டர் வந்துடும். ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன், சூப்பரா இருக்கு இந்த காம்பினேஷன் சாரி. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன் இது. நிறைய சாரி வச்சிருந்தாலும் இந்த கிரீன் வந்து எப்பயுமே ஒரு தனி அழகு தான். அதெல்லாம் யாருக்கு அவங்க
ம்.
அப்பதான் கரெக்டா இருக்குமா?
இதோட பிரைஸ் பார்த்துங்க எயிட்டீன் தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி.
ரொம்ப அழகான ஒரு நல்ல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன். அது ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒயிட்ல பிளாக் செக்குடு கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ட்ரெடிஷ்னல் பாவஞ்சி பெட்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மாதிரி நல்லா ஷார்ட் பிங்க் மாதிரி நல்லா அழகா இருக்கு. தலப்பு அதே மாதிரி தான் நல்லா ஒரு டபுள் ஷேட் பிங்க் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். அண்ட் பிளவுஸ் இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. பிளவுஸ் கலர் நல்லா அழகான ஒரு காம்பினேஷன். நல்லா ஃபாஸ்ட் மூவிங் சாரி. நிறைய தான் எவ்வளோ புடவைகள் இருந்தாலும் இந்த மாதிரி இந்த ட்ரெடிஷ்னல் வர அழகு வந்து எதுவுமே வராது. ட்ரெண்டியா போனாலும் ஹயக்ரிவாஸ்ல வந்தால் தான் ட்ரெடிஷ்னலாக கிடைக்கும். பார்க்கறது அந்த பட்டோட லுக்குன்றதை நம்ம ஹயக்ரிவாஸ்ல மட்டும்தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த காம்பினேஷன். யாருக்கு வேணுன்றது உடனே எடுத்துருங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. பிரைஸ் பார்த்துங்க டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபோர் எயிட்டி. ரொம்ப அழகான கலர் இது, சூப்பரா இருக்கு. யாரும் எடுக்க போறீங்க யாருன்னு தெரியல. ரொம்ப அழகான ஒரு டீல் கிரீன், ரொம்ப அழகா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாத்தீங்களா. கலர் ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் வந்து நல்லா ரெட் கலர்ல ரெட்டபெட் பார்டர் போட்டிருக்காங்க. எலிஃபண்ட் அனம் டிசைன் இந்த மாதிரிலாம் ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு காம்பினேஷன். தலைப்பு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு தலைப்பு. நல்லா அழகான நல்லா கிராண்டா ஒர்க்மேன்ஷிப் ரொம்ப அதிகமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். பிளவுஸ் இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு காம்பினேஷன். இந்த சாரி ரியலி ரொம்ப சூப்பரா இருக்குது. சாரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. இதெல்லாம் கட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்கா இருக்கும். இந்த ரேஞ்ச் டுவெண்ட்டி தௌசண்ட்றது ஏதோ நீங்க வேர் பண்ணீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டீல் கிரீன், நல்லா ப்ராப்பர் டீல் கிரீனா இதுதான். அதுல ரெட்டு இருக்கு பாத்தீங்களா. ரெட்டு வந்து ரொம்ப ரேர். மெரூனு கூட சம்டைம் காமனா வந்துடும். ரெட் கலர் வந்து ரொம்ப ரேர் காம்பினேஷன். உடனே புக் பண்ணி உடனே எடுத்துருங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதனோட பிரைஸ் பாத்துங்க twenty one thousand two seventy. நல்ல அழகான ஒரு கிரீன் இது, நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் இது. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல அழகான ஒரு பிஸ்தா கிரீன்ல நல்ல ஒரு பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா கோல்டு ஷேட்ல இருக்கு. இந்த பிஸ்தா கிரீன் அந்த கோல்டு நல்லா ஒரு அதே கலருக்கு நல்லா சூட் ஆகுது. ரொம்ப நல்லா இருக்கும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்லா தலப்பு இந்த கலர் வந்துடும். அண்ட் பிளவுஸ் வந்து அந்த ப்ளூ ஷேடு வந்துடும். ரொம்ப நல்லா இருக்கும் காம்பினேஷன். சூப்பரான ஒரு சாரி இது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு பேஸ்டல் ஷேட்ல நிறைய பேர் கேட்கறாங்க, பாடி கலர் பேஸ்டல் வேணும், தலப்பு பிளவுஸ் அந்த மாதிரி மட்டும் டார்க்கா ஒண்ணு. அது அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாரி காமிக்கிறோம். ரொம்ப ரேர் தான், எப்பயாவது வரும், வந்து உடனே உடனே போயிடும். ஸோ நீங்க லைவ்ல காமிக்கிறீங்க, காலையிலே லைவ்ல வந்திருக்கிறோம். அதனால யாருக்கு வேணுன்றதை உடனே எடுத்துருங்க.
பிளாக் அண்ட் ஒயிட்ல வேற கலர் இருக்கான்னு கேக்குறாங்க.
ஆ வேற கலர் இருக்கு. அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல வேற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லைவ்ல வந்து நாங்க இங்க லைவ் எடுத்துட்டு இருக்கிறோம். சாரி மேல இருக்கும், உடனே காமிக்க முடியாது. நீங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்றேன் உங்களுக்கு. பிரைஸ் பார்த்துங்க twenty four thousand nine twenty.
ரொம்ப அழகான ஒரு ப்ளூ காம்பினேஷன் இது. ப்ளூல வைர ஊசி இது புட்டா போட்டிருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் வந்து இந்த ட்ரெடிஷ்னல் பாவஞ்சி பெட்டு பார்டர், ரொம்ப அழகா இருக்கும் காம்பினேஷன். தலைப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராண்ட் தலைப்பு, ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த புட்டா இல்லாம பிளைனா வைர ஊசியில இருக்கு, ரொம்ப அழகா இருக்கும் இந்த காம்பினேஷன். சூப்பரான சாரி இது. நிறைய சாரீஸ்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ப்ளூ வந்து எப்பயுமே ஒரு ரிச் லுக் தான். நம்ம வைர ஊசியில வந்து பார்த்தோன்னா சில கலர் வந்து டல்லா எடுத்து காமிக்காது. ஆனா இந்த மாதிரி ஒரு ப்ளூல வந்து அந்த வைர ஊசியோட ஜரிகை வந்து நல்லா பிரைட்டா தெரியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். அடுத்தோட பிரைஸ் பார்த்துங்க எயிட்டீன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி. ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன் இது. நல்ல ஒரு ஆஷ் கலர் இது. இல்லை ஆஷ் கலர்ல நல்லா செக்குடு போட்ட மாதிரி சூப்பரா இருக்கு. ஜரிகை செக்குடு இல்லாம த்ரெட் மாதிரி செக்குடு மாதிரி. பார்டர் வந்து பார்த்தோன்னா நல்லா டார்க் அந்த நாகப்பழ கலர் சொல்றாலே அந்த கலர் நல்லா சூப்பரா இருக்கும். ஒரு மாதிரி டார்க் மாதிரி. அதுல வந்து பெரிய பெரிய அன்னம் டிசைன் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். தலைப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராண்ட் அந்த கோல்டு ஷேடு வரும். அண்ட் பிளவுஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா அழகான ஒரு காம்பினேஷன். அந்த நாகப்பழ கலர்ல வரும்போது ரொம்ப அழகா இருக்கும். நீங்க சம்டைம் இதுல பார்க்கும்போது எப்படின்னு தெரியல, நீங்க வீடியோல பார்க்கும்போது பிளாக்னு நினைச்சாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக் கிடையாது. நல்லா அந்த டார்க் அந்த நாகப்பழ கலர் தான். ரொம்ப சூப்பரான ஒரு பேஸ்டல் ஷேட்ல இந்த மாதிரி காம்பினேஷன் டெஃபினட்டா கிடைக்காது. நல்லா கிராண்ட் சாரி, ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதோட பிரைஸ் பார்த்துங்க செவன்டீன் தௌசண்ட் வரும். ரொம்ப சூப்பரான ஒரு சாரி இது. நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன் இது. ரொம்ப அழகா இருக்கு இந்த காம்பினேஷன். நல்ல ஒரு டார்க் பர்பிளும் அந்த பிங்க் கொஞ்சம் மிக்ஸ் ஆயிருக்கு. பாடியில ஃபுல்லா டிசைன் மாதிரி இருக்கு, புட்டா புட்டா போட்டிருக்கு. பார்டர்ல ஃபுல்லா நல்ல ஒரு மாதிரி பீச் பிங்க் மாதிரி வரும். ரொம்ப சூப்பரா இருக்கு காம்பினேஷன். தலைப்பும் அதே மாதிரி தான், ஒரு மாதிரி பீச் பிங்க் மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு காம்பினேஷன். அண்ட் பிளவுஸ் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன் சாரி இது. இந்த சாரியோட டெக்ஸ்டரே பார்த்தீங்கன்னா சம்திங் டிஃப்ரெண்டா இருக்கும். நல்லா ஃப்ளோயா இருக்கும். நம்ம ரெகுலராக நிறைய பார்க்குறோம் இல்லையா சாரி, அந்த மாதிரி இல்லாமல் இந்த டெக்ஸ்டர் கொஞ்சம் நல்லா ஃப்ளோயா இருக்கும். காம்பினேஷன் வந்து கொஞ்சம் பிரைட்டாக எடுத்து காமிக்கும். அந்த பர்பிள் அப்படின்னா கூட சில கலர் டல்லாக காமிக்கும். இந்த பிங்க் கலர் மிக்ஸ் ஆனதுனால கொஞ்சம் ரொம்ப டார்க் ஷேடாகவும் தெரியும், கொஞ்சம் பிரைட்டாகவும் தெரியும். அந்த மாதிரி ரொம்ப சூப்பரான கலர். யாருக்கு ஒன்றுன்றங்க உடனே புக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துங்க ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டி. ரொம்ப சூப்பரான ஒரு சாரி இது. ரொம்ப அழகா இருக்குது காம்பினேஷன் இது. நல்ல அழகான ஒரு நல்ல ஒரு செக்குடு கொடுத்துருக்காங்க பாடியில. ஒன்று black black white ash colour அந்த மாதிரி. பார்டர் வந்து ரெட்டை பெட்ல நல்ல ஒரு மெரூன் கலர்ல டெம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பார்டர் சாரி. ரொம்ப யூனிக்கா இருக்கு சாரி. தலைப்பு உங்களுக்கு ஜரிகையவே இல்லாம கூட அந்த கான்ட்ராஸ்டா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. Simple and nice saree. And blouse இந்த கலர் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். இப்போ வந்து நல்ல இப்போ ட்ரெண்டு சாரி இந்த சாரி. நிறைய இப்போ வந்து இப்போ ஃபுல்லாவே இப்போ நிறைய இப்போ எல்லாமே உடுத்திக்கிறாங்கன்னா இந்த மாதிரி சாரி தானே. ஜரிகை நிறைய உடுத்திட்டு இருக்காங்க. இந்த செக்குடு வந்து ஃபேஷன். இதுக்கு நம்ம பெருசாக நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் போடலாம் அப்படி கிடையாது. சின்ன சின்ன அந்த பீட்ஸ் மணி அந்த மாதிரிலாம் போட்டால் கூட ரொம்ப அழகா இருக்கும். நல்லா டிஃப்ரெண்டான ஒரு சாரி.
அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துங்க ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி. நல்ல ஒரு ஆஃப் ஒயிட் இது. ஆஃப் ஒயிட்ல ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க சாரி. இல்லை ஆஃப் ஒயிட்ல நல்லா பிளெயின் ஆஃப் ஒயிட்ல ரெண்டு சைட் பார்டர் கங்கா ஜமுனா, ஒரு கிரீனு, ஒன்று வந்து நல்ல தாமரைப்பூ பிங்க்கு, அது டெம்பிள் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. தலைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரைப்டு ஆஃப் ஒயிட்ல பிங்க் காம்பினேஷன் அண்ட் பிளவுஸ் இதை கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு தாமரைப்பூ கலர்ல பிங்க், ரொம்ப நல்ல கலர் காம்பினேஷன். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங். இது நாங்கள் நிறைய ரீஸ்டாக் தான் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த சாரீ வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து நல்ல கிராண்டாக இருக்குது, இந்த மாதிரி வர வச்சு கொடுங்கன்றதுனால நாங்கள் ஒன் ஒன் மோர் டைம் இந்த மாதிரி ரீஸ்டாக் கொண்டாந்துக்கிறோம். ரொம்ப சூப்பரான சாரீ. யாருக்கு ஒன்றுன்றாங்க உடனே புக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துங்க செவன்டீன் தௌசண்ட் சிக்ஸ் தேர்ட்டி. நல்ல அழகான ஒரு பே நல்ல ஒரு ஆரஞ்சு இது, ஃபேண்ட் ஆரஞ்சு இது ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஃபேண்ட் ஆரஞ்சில் ரெட்டபேட் பார்டர்ல உங்களுக்கு பிளாக் கலர்ல அதுல உத்ராட்சம் டிசைன் போட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு. தழுப்பு வந்து ரொம்ப கிராண்டா இல்லைனா கூட பட் கான்ட்ராஸ்டா பிளாக் வந்தாவே அது ஒரு தனி அழகு தான். அண்ட் பிளவுஸ் இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு காம்பினேஷன், சூப்பரா இருக்கு சாரி. இது பிளாக் வந்தாவே எப்பயுமே இந்த ஃபேண்ட் ஆரஞ்சு பிளாக் வந்து ரொம்ப ரேரு, ரொம்ப யூனிக்கா இருக்கு. நீங்க பிளாக்னு யோசனை பண்ணாதீங்க. நிறைய ஃபங்க்ஷன் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வந்துட்டே இருக்கு, நிறைய படம் வச்சுட்டு இருப்பீங்க. இந்த ஒன்று எடுக்கிறதால ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. ஆனா பிளாக் படம் இந்த பிளாக் வந்தாவே அது ஒரு தனி அழகு தான். இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன், ஈவினிங் ரிசப்ஷன் எல்லாத்துக்குமே கொடுத்தலாம். ரொம்ப சூப்பரான சாரி, உடனே புக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க, நைன்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். நல்ல அழகான ஒரு எல்லோ இது, ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன் இந்த எல்லோ. எல்லோவுல இந்த பர்பிள் வந்து எப்பயுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங். அதுல எல்லோவுல அழகா பாடி ஃபுல்லா புட்டா, அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து கஜில் வர மாதிரி அந்த டைமண்ட் பார்டர் மாதிரி வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கு சாரி காம்பினேஷன். தலைப்பு வந்து நல்லா dark purple combination and blouse இங்க பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு பிளவுஸ் கலர் காம்பினேஷனும்
ரெண்டு தான்.
ரொம்ப அழகா இருக்கு பாருங்க சாரி, ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த எல்லோவுல வந்து இந்த மாதிரி பத்து கஜத்துல அந்த பார்டர், அந்த டைமண்ட் பார்டர் சில பேர் கேட்பாங்க, கிடைக்காது. ஆனா ஒரு சில கலர் வந்து அந்த டிசைன் தெரியாது. இந்த எல்லோவில் வந்து என்ன பிரைட்டா இருக்கு, எல்லோனா ரொம்ப பிரைட்டா அப்படிலாம் கிடையாது, ரொம்ப எலிகண்டா இருக்கு. ரொம்ப சூப்பரான சாரி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு சாரி தான் இருக்கு இந்த டிசைன்ல, உடனே புக் பண்ணி உடனே எடுத்துருங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதோட பிரைஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துங்க தேர்ட்டீன் தௌசண்ட் ஒன் டென். நல்ல ஒரு லைட் டீல் கிரீன்ல ரொம்ப ஒரு லைட் ஒரு லைட் ஆஃப் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. த்ரெட்டும் இருக்கு சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த காம்பினேஷன். லைட் டீல் கிரீன்ல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி peach colour and blue light lavender shade மாதிரி, இதெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி கொஞ்சம் டபுள் ஷேட் மாதிரி வரும். பார்டர்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி தான் தலைப்பு ரெண்டு மூணு கலர்ஸ் மாதிரி வந்துடும், ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும். அண்ட் பிளவுஸ் இங்கே பாருங்க, பிளவுஸ்ல வந்து நார்மலாக பிளைன் இல்லாமல் ஒரு கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஒரு சின்ன ஸ்டைப்புடு மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி.
நல்ல அழகான ஒரு காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப எலிகண்டா இருக்கு, லைட் வெயிட்டா இருக்கு. எல்லா நேரமும் கிராண்டா கட்ட முடியாது. அதுக்கு தான் ஒரு சில லைவ்ல வந்து த்ரெட் ஒர்க்கும் ரெண்டு மூணு கலந்த மாதிரி காமிக்கிறோம். ரொம்ப சூப்பரா இருக்கு. உடனே இந்த வீடியோவுக்கு என்னோட நம்பர் இருக்கும், மறக்காம கால் பண்ணி உடனே புக் பண்ணிடுங்க. அடுத்தது ஒரு ஒன் இயர் ரோலுக்கு ஒரு பாவாடை ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துங்க தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க காம்பினேஷன். நல்லா குழந்தைங்களுக்கு அழகாக பிரைட்டாக இருக்கு பாருங்க. நல்லா ஒரு டீல் கிரீன்ல அழகாக இருக்கு பாருங்க. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் மாதிரி வந்துடும். பாவாடை ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து பிளைன்ல இந்த மாதிரி பார்டர் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கு காம்பினேஷன். குழந்தைங்களுக்குலாம் எவ்வளோ அழகழகாக கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா. ஃபுல் பனாரஸ் மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு. யாருக்கு ஒன் இயர் ரோல் உடனே புக் பண்ணி உடனே எடுத்துருங்க. அடுத்தது ஒரு பத்து கஜம் ஒன்று சாரி ஒன்று காமிக்கிறோம். பத்து கஜம் சாரிக்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ உடனே பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். நல்ல ப்ரைஸ், ஒரு ப்ரைஸ் பார்த்துங்க ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் டென். ரொம்ப அழகான காம்பினேஷன் இது. நல்ல டார்க் கத்திரிப்பு கலர் இது. டார்க் இந்த கத்திரிப்பு கலர்ல நல்லா அந்த டீல் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சாரி இது. பார்டர் எல்லாம் ஹேங்கிங் பார்டர் மாதிரி கொடுத்துட்டு அந்த டீல் கிரீன்ல அந்த பத்து கஜத்துல அந்த ஆஃப் டைமண்ட் பார்டர் தான் ரொம்ப ட்ரெண்டு. என்னதான் நம்ம பார்டர்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்தாலும் இந்த பார்டர் வந்து இதுக்கு அடிச்சதுக்கு எதுவுமே கிடையாது. ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. தழுப்பு இந்த கலர் வந்துடும், ரொம்ப அழகா இருக்கும். இது பாருங்க, சூப்பரான ஒரு காம்பினேஷன். பிரைட்டா இருக்கு பாருங்க. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு டெஃபினட்டா கிடைக்காது. சில நேரத்துல ரொம்ப அதிகமா இருக்கும். இது நம்மளே சொன்னாதான் இந்த ஃபிஃப்டீன் ரேஞ்ச் வேறு ஃபோர்டீன் ரேஞ்ச் மாதிரி. ஆனால் நீங்க கொடுத்தீங்கன்னா இது ஒரு தேர்ட்டி ரேஞ்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பரான சாரி, உடனே புக் பண்ணிடுங்க. இந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைவ்லையும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக காமிச்சிட்டு இருக்கிறோம். அது எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு கேட்குற என்கொயரியில் இந்த மாதிரி சாரி ஒன்றும் அப்படி வேணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு லைவ்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டுட்டு இருக்கிறோம். அதனால சரி, இந்த வீடியோவுக்கு கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு எனி டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.